Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கேத்தாண்டப்பட்டி பகுதியில் பள்ளி மாணவர்களை ஏற்றிச் சென்ற பள்ளி வேன் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்து. ஒரு சிறுவன் காயம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த இடையப்பட்டி பகுதியில் யூனிவர்சல் மெட்ரிகுலேஷன் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளிக்கு திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவர்கள் வருகின்றனர். இந்த நிலையில் நாட்றம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து மாணவர்களை ஏற்றிச் செல்ல இப்பள்ளியின் பேருந்து வருவது வழக்கம். இந்த நிலையில் வல்லவன் என்ற பேருந்து ஓட்டுநர் காவேரி பட்டு பகுதியில் இருந்து 8 பள்ளி மாணவர்களை ஏற்றிக்கொண்டு கேத்தாண்டப்பட்டி வழியாக பள்ளி பேருந்தை ஓட்டிச் சென்றார். அப்போது எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க திடீரென வலது பக்கமாக திருப்பும் போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து அருகே இருந்த நிலத்தில் கவிழ்ந்து விபத்தானது. இதில் தருண் என்ற சிறுவனுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இவரை மீட்டு அருகே உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அக்கம் பக்கத்தினர் அழைத்துச் சென்றனர். இந்த சம்பவம் அறிந்து வந்த நாட்றம்பள்ளி போலீசார் விரைந்து விபத்துக்குள்ளான பேருந்தை கிரேன் மூலம் மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து நாட்றம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் செல்ல சென்ற வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.